ஒன்று வச்சுக்கோங்க, நீங்க தமிழ்ல ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும், அதான் தமிழனுடைய வலிமை. இது நிறைய நடந்திருக்கு. கண்ணதாசன் கூட அவருடைய புத்தகத்தில் எழுதியிருப்பார், ஒரு ரெஃபரன்ஸுக்காக சொல்றேன். இந்த நர்சு ஸ்டுடியோ இங்க இருந்தது. அங்க ஏதோ ஒரு படம் ஷூட் பண்ணாரா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பணம் வரணும் அவருக்கு, வரல. வராதனால Kannadasan was trapped in very very highly ரொம்ப டெலிகேட் பொசிஷன். சில செக்கை மீட் அவுட் பண்ண வேண்டியிருக்கு, பல கஷ்டங்கள் அவர் பண்ணி இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணிட்டானுங்க இந்த ஸ்டூடியோ. நம்ம வயத்துல நெருப்ப கட்டின்னு நான் கடன் வாங்கியிருக்கிறேன், இந்த ஆள் பணம் தரல, நீ தீ பிடிச்சி எரிஞ்சா தேவையில்ல இந்த ஸ்டூடியோன்னு சொல்லிட்டார். ஈவினிங் தீ பிடிச்சி எரிஞ்சு போச்சு. அந்த நர்சு ஸ்டூடியோ தான் இப்போ இந்த கோகா கோலா இருக்க அந்த இடம் தான். அதனால ஜாக்கிரதையாகத்தான் எம்.கே. தியாகராஜ பாகவதர் தான் தமிழ் சினிமா உலகத்துல பெரிய சூப்பர் ஸ்டார் அந்த காலத்துல. இன்னும் அவருக்கு இணையான சூப்பர் ஸ்டாரா யாரும் வரல. அப்படி ஜனங்கள் நடுவில் எம்.கே. தியாகராஜ பாகவதருக்கு பெரிய கிரேஸ். அவருடைய ஹரிதாஸ் படம் 3 வருஷம் ஓடித்து. அப்ப ஜூபிட்டர்ல வால்மீகி படம் அவரை வச்சு ஆரம்பிச்சாங்க. யார? தியாகராஜ பாகவதர். இந்த வால்மீகி உங்களுக்கு தெரியும் வால்மீகியினுடைய வரலாறு. வால்மீகி ஒரு பெரிய டெகாய்ட், கொள்ளைக்காரனாக இருந்துதான் அப்புறம் அவன் நாரதர் மாதிரி ஒருத்தரை சந்திச்சு பெரிய ஞானியாகி பெரிய கவிஞராகி ராமாயணத்தை எழுதுறார். இது வரலாறு. அது மாதிரி இந்த வால்மீகி படம் அந்த கதையை தான் படம் எடுக்கிறாங்க. பாகவதர் வந்து அதுல வால்மீகியா நடிக்கிறார். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அதுல என்ன அப்படின்னா, முதல் டயலாகு அவன் ஒரு கொள்ளைக்காரன், அவனை இழுத்து பிடிச்சுன்னு ஒரு குறுநீல மன்னன் கிட்ட கொண்டாந்து நிறுத்துறாங்க. நீ யார் அப்படின்னு அந்த ராஜா கேட்கிறான். இந்த பாகவதர் அந்த திருடனான வால்மீகி வேஷத்துல இருக்காரு. நான் கைதி அப்படின்னு இப்படி சொல்லுவார். அது பூஜை ஷூட்டிங் கட், அவ்வளோ அந்த ஒரு ஷாட் தான் எடுத்தாங்க. சாயந்தரம் 5:30 மணிக்கு சன் தியேட்டர் கிட்ட பாகவதர் வாஸ் அரெஸ்டட். அந்த லட்சுமிகாந்தம் வழக்குல அந்த ஈவினிங் தான் பாகவதர் அரெஸ்ட் ஆனார். அந்த வார்த்தை எப்படி வேலை செஞ்சது பாருங்க. பெரியவர்கள் அதனாலதான் பேசினா நல்ல வார்த்தை பேசணுவாங்க. சாதாரணமா நீங்க வீட்டை விட்டு வெளியே போறப்பறச்ச நான் போறேன்னு சொன்னீங்கன்னா உங்க மனைவி அப்படி சொல்லக்கூடாதுன்னு தடுத்துருவாங்க. போயிட்டு வரேன்னு சொல்லுங்கன்னுவாங்க. அதெல்லாம் இருக்கு அதுல. அது வந்து மூட நம்பிக்கையெல்லாம் அந்த கேட்டகரியில் அதெல்லாம் வச்சுக்க.